GOAT high definition print leaked அதிர்ச்சியில் படக்குழு. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள தி கோட் திரைப்படம் திரையரங்குகளில் ரசிகர்களின் பேராதரவில் வெற்றி நடை போட்டு வருகிறது. பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மைக் மோகன், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி, வைபவ், பிரேம்ஜி மற்றும் பல நட்சத்திர பட்டாளங்களை இந்த படத்தில் களமிறக்கியுள்ளார் வெங்கட் பிரபு. கோட் படத்தின் ஓடிடி உரிமத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் பல கோடிகள் கொடுத்து கைப்பற்றியுள்ள நிலையில் அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் படம் ரிலீஸ் ஆகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியான இன்று இப்படம் பிரபலமான தமிழ் பான்சரில் எச்டி பிரிண்ட் வெளிவந்து இருக்கிறது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அதை பதிவிறக்கம் செய்து வருகின்றனர்.